கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு விசை கூட உங்கள்கிட்ட பரிசுத்த ஆவியானவரை பற்றி தியானிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த வசனங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவை ஆனதே நான் போதிக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் என்னை ஆளுகை செய்யட்டும்னு சொல்லுகிறேன். இப்போ பரிசுத்த ஆவியானவரை பற்றி தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 6வது வசனம் 9வது வசனம் நம்ம வாசிக்கும் போது, 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்தில் சவுலை பற்றியா சொல்லப்படுகிறது. அப்பொழுது கர்த்தரோட ஆவி அவன் மேல் இறங்குவார், நீர் அவர்களோடு கூட தீர்க்கதரிசனம் சொல்லி, நீ அவர்களோடு கூட தீர்க்கதரிசனம் சொல்லி வேறு மனிதன் ஆகுவார். கர்த்தரோட பரிசுத்த ஆவியான வரும்போது நம்மளை வேற மனிதர்கள் ஆக்குவார். அது மட்டும் இல்லாமல் அவனை சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பும் போது தேவன் அவனுக்கு வேற ஹிருதயத்தை கொடுத்தான். அவனோட அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நடந்தது. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நிறைய அடையாளங்கள் எல்லாம் நடக்கும். வேற மனிதராகுவா, வேற ஹிருதயம் கொடுப்பாங்க, நமக்குள்ள பெரிய சேஞ்ச் உண்டாக்குவாங்க. ஆண்டவர் நம்மளுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பல காரியங்களும் நம்மளுக்கு ஒரு மாற்றத்தை, நம்ம பேச்சு, நடை, உடை, பாவனைகள், நம்மளோட எண்ணங்கள், யோசனைகள், சிந்தனைகள் எல்லாமே கர்த்தர் மாற்றுவாங்க. புதிய காரியங்களை ஆண்டவர் நமக்காக செய்வாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தில் பார்க்கும்போது பேதுரு யோவானும் வழக்கம் போல ஜெபம் பண்றதுக்காக ஆலயத்தில் போகும்போது சப்பானியை பார்த்து சுகப்படுறது நமக்கு தெரியுமில்லை. 9ஆம் மணி வேளையில அது நமக்கும் அப்படி பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே இருக்கிற நமக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம வச்சுக்கணும். இந்த மணி நேரத்தில் நம்மளோட ஜெப வேலை ஜெபிக்கணும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாட்கள் உபவாசத்துக்காக குறிப்பிட்ட நாளே நம்ம நியமிச்சு கொள்ளணும். வேத வாசிக்கிறதுக்கு குறிப்பிட்ட டைம், இந்த நேரத்துலேருந்து இந்த மணி நேரம் நம்ம வேத வாசிக்கணும். குறித்த நேரம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். இந்த நேரத்தில் என்னோட முழங்கால் ஜெபம், கைகளை உயர்த்தி பிடிக்கிற ஜெபம், இதெல்லாம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கணும். குறிப்பிட்ட நேரம். ஏன்னா நமக்கு முன்னால் நம்ம தேவன் நமக்காக ஜெபிப்பா, இந்த நேரம் ஜெப நேரம் காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கணும். நம்ம ஜெபத்தை கேட்குற தேவன் நம்ம ஜெபத்துக்காக அவர் காத்திருக்கிற தேவனாக இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட நேரம் நமக்குள்ளே உண்டாகணும். முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற ஜெபம் உண்டாகணும், உபவாசிக்கிற நேரம் உண்டாகணும், வேத வாசிக்கிற நேரம் உண்டாகணும், தியானிக்கிற நேரம் உண்டாகணும். குறித்த நேரத்தில் இதெல்லாம் நம்ம செய்யறவங்களாக காணப்படணும். அதுவும் இல்லாமல் யோவான் 16ஆம் அதிகாரம் 7-8 வரும், 7-8 வசனத்தில் பார்க்கும்போது அவர் தவறு செய்யும்போது நம்மளை உணர்த்துகிறவராக இருக்கிறாங்க. தவறு செய்யும் போதே அவர் நம்மளை உணர்த்துகிறவருக்கு, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறதே உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
தேற்றரவாளன் உங்களிடத்துல வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறிச்சும் நீதியை குறிச்சும் நியாயம் தீர்ப்பை குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறாங்க. கண்டித்து உணர்த்துகிறவர் இருக்காங்க. ஆண்டவர் ஏசப்பா போய் அங்கே ஆவியானவரே நான் போகிறதா நல்லது, நான் போனால் தான் ஜெபம் பண்ணி பிதாவின் இடத்துலேருந்து அந்த தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவார். அவர் தான் உங்களுக்கு எல்லாம் உணர்த்துவாங்க. உணர்வின் ஆவியானவர் அல்ல, அவர் உணர்த்துவார். பாவத்தை குறித்து இது பாவம்னு நம்மளுக்கு ஒன்று சிலதெல்லாம் இது செய்து இது வந்து பாவம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம மனுஷ ஹிருதயம் அவ்வளோதான், அவங்களுக்கு அவ்வளோதான் அறிவு. ஆனால் கர்த்தரோட பரிசுத்த ஆவியானவர் வரும்போது இப்படி பேசுறது பாவம், இப்படி பார்க்கறது பாவம், இந்த பாவம் என்னங்கிறது அவர் நம்மளுக்கு உணர்த்துவாங்க. பாவத்தை குறிச்சும் நீதியை குறிச்சும் இது நன்மை, ஆண்டவருக்கு பிரியமான காரியம். இது நியாயந்தீர்ப்பில் இதெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி அதை குறித்து நம்மளுக்கு கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நம்ம சாட்சிகளாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைஞ்சு, நமக்குள்ள தனியாக அறியாத ஒரு பலன் வரும், ஒரு உற்சாகம் வரும், ஒரு தைரியம் வரும் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது. அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் வந்தவர் பாடம் எல்லாம் கத்தி ஜெபிக்கிறதே, எல்லாம் ஆடுறது, துள்ளுறது, குதிக்கிறதெல்லாம் அந்த ஆவியானவர் கொடுக்குற பலன் தான். அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலன் அடை, கை கால் அசைக்க தோணும், கை தட்ட தோன்றும். இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது கொடுக்குற அந்த பலன் தான். நீங்கள் பலன் அடைஞ்சு எருசலேமிலும் யூதாவிய முழுவதிலும் சமரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பேன். நம்ம சாட்சிகளாக இருக்கணும். நம்ம எல்லா இடத்துல, அது எருசலேமில்ங்கிறது தான் நம்ம வீடு, நம்ம சபை, நம்ம இடத்துல, நம்ம தேவ சமூகத்தில் எல்லாம் எருசலேம் நம்ம வீடு, நம்ம சபை எல்லாம் தான் எருசலேம். யூதாவே முழுவதும் நம்ம இன ஜன பந்துக்காரர் எல்லாரும் நடுவிலும், அடுத்ததாக சமரியாவில் புறஜாதிகள் நடுவில், அப்புறம் பூமியின் கடைசி பரியந்தம் எல்லா இடத்துலையும் நம்ம சாட்சிகளாக இருப்போம். நம்ம சாட்சிகளாக இருப்போம். அந்த சாட்சி பரிசுத்த ஆவியானவர் வரும்போது கொடுக்குற அந்த நம்ம வாழ்கிற வாழ்க்கை அது ஒரு சாட்சியாக ஆண்டவர் மாற்றுவார். அடுத்ததாக 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4-5 வசனத்தில் பார்க்கும்போது ஏலியா வந்து ரொம்ப சோர்ந்து போய் எல்லா அற்புதங்களும் செய்துட்டு சோர்ந்து போய் இந்த யேசபேலனோட ஒரு வார்த்தை நிமித்தமாக சோர்ந்து போய் சூரசடியில் அடியில் படுத்துட்டா. படுத்துட்டு போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கோன்னு சொல்லி ரொம்ப சோர்வடைச்சிருச்சு. ஊழியக்காரருக்கெல்லாம் எப்போதும் இருக்கிற அந்த சோர்வு தட்டும். சோர்வு பயங்கரமான ஒரு கஷ்டம்தான். சோர்வு வந்தபோது தூதன் வந்து அப்பவும் இறைச்சியும் கொடுத்து தட்டி எழுப்புனாங்கன்னு சொல்லி, அதாவது இது சோர்வு வரும்போது கர்த்தருடைய தூதன் வந்து எழுப்புனாங்க. சோர்வு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியத்தை, உற்சாகத்தையும் வார்த்தைகளையும் கொடுத்து நம்மளை தட்டி எழுப்புவாங்க. சோர்விலேருந்து ஊழியத்தில் உதவி செய்வாங்க. சோர்விலேருந்து நம்மளை விடுதலை பண்ண முடியும்.
அடுத்ததாக யோவான் 14 பார்க்கும்போது 16 17 பார்க்கும்போது அவர் தேற்றுகிறவராக இருக்கிறாங்க. அவர் தேற்றுகிற ஆவியானவராக இருக்கிறாங்க. நமக்கு யாரும் இல்லைன்னு சோர்ந்து இருக்கும்போது அவர் தேற்றும். பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்தவங்களுக்கு தான் தெரியும் அவர் தேற்றுகிறவராக இருக்கிறாங்க. அடுத்ததாக 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் 34, 35, 36 வாசிக்கும் போது தாவீது கோலியாத்துக்கிட்ட சண்டை போது அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் கரெக்டாக அவன் ஒரு கல் எடுத்து கவனியில் வச்சு எறிஞ்சா அவன் நெற்றியில் பட்டு அந்த சத்ருவை தோக்கடிக்கும்படியாக வெற்றி கொடுக்கிறவர், ஜெயம் கொடுக்கிற ஆவியானவர் அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அந்த தாவீதுக்கு கோலியாத்து இருக்கிற பிரச்சனையில தாவீதுக்கு ஒரே கல்லினால அந்த கோலியாத்து அவ்வளோ பெரிய ராட்சசனை அடித்து நொறுக்குனது கர்த்தர் கொடுத்த ஜெயந்தான். கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவாங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய காரியங்களை நம்மளுக்கு நடத்துவாங்க. நமக்கு ஆவியின் வரங்கள் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளார எல்லாமே இருக்குது. ஆவியான பெற்றுக்கொள்ளும் போது வரங்களும் கனிகளும் நமக்குள்ளே இருக்குது. அது நம்ம செயல்படுத்தணும். ஆவியின் வரம் எப்படி என்னில் ஒருவனுக்கு ஆவினால ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருக்கு அந்த ஆவினால அறிவை உணர்த்தும் வசனம், வேறொருக்கு அந்த ஆவினால விசுவாசம், வேறொருக்கு அந்த ஆவினால குணமாக்கும் வரங்களும், வேறொருக்கு அந்த அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருக்கு தீர்க்கதரிசன உரத்திலும், வேறொருக்கு ஆவியை பகுத்தறிதலும், வேறொருக்கு பல பல பாஷைகளை பேசுதலும், வேறொருக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியின் வரங்கள் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளார அந்த வரம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்குள்ளே இருக்குது. நம்ம அதை செயல்படுத்தணும். அப்புறம் ஆவியும் வரங்களும் கனிகளும் எல்லாம் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே இருக்கிறது. அவர் நமக்குள்ளே வரும்போது அதெல்லாம் கூட வரும். அதாவது ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்த, இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு மேலான எந்த பிரமாணமும் இல்லை. இப்படிப்பட்ட மேலே அன்பு, சமாதானம், சந்தோஷம், சமாதான, சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம், இது இப்படிப்பட்டவங்களுக்கு மேலே ஒன்றுமில்லை. இந்த ஆவியானவரோட வரங்களும் கனிகளும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவர் வரும்போது ஆவியானவருக்குள்ளரே வரும் கனி எல்லாம் இருக்குது. அந்த ஆவியான முழுமையாக நம்ம மேலே வந்து இறங்கும் போது நம்ம சுபாவங்களெல்லாம் மாற்றி எல்லா ஒரு மாற்றத்தை வேற மனிதனாக, வேற ஹிருதயம் கொடுத்து, வேற சிந்தனை கொடுத்து, அவருடைய எல்லா சுபாவங்களும் அவருடைய எல்லா கிரியைகளும் அவருடைய எல்லா நன்மைகளும் நீதியும் நமக்குள்ளே கிரியை செய்வாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஆவியானவர் அதிகமாக நீங்கள் அழைங்க. தாகமாக இருக்கிற, நான் நம்பிக்கையோடு இருக்கிற, காத்திருக்கிற, வாங்க ஆவியான நிரப்புங்க. இப்படி எல்லா செயல்களையும் எனக்குள்ளே வெளிப்பட்டு கனியும் வரங்களும் வெளிப்படும்படியாக ஆவியானவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிற.
கொண்டாடுகிற சுவாமி. இந்த நல்ல நாள்ல கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆவியானவரை பற்றி தியானிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர. ஆவியானவர் எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற வேற மனிதனாக்குவா, வேற இருதயத்தை கொடுப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை தேற்றுகிறவராக இருக்கிறார். நியாயத்தை குறித்து, நீதியை குறித்து ஆண்டவரே, நியாயத்தீர்ப்பை குறித்து ஆண்டவரே, பாவத்தை குறித்து எங்களை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறாங்கப்பா. ஊழியத்தில் உதவி செய்கிறவராக தோத்து சோர்ந்து போகும்போது கர்த்தர் தட்டி எழுப்புன ஆண்டவரே ஒரு அனுபவத்துக்குள்ளார எங்களை கொண்டு வாங்க, ஜெயம் கொடுக்கிறவராக மாற்றுங்கப்பா. அது மட்டுமல்லாமல் ஆவியானவரே எங்களுக்கு வரங்களும் கனியும் வெளிப்படும்படியாக கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற இதை கேட்கிற அத்தனை பேருக்கும் இத்தனை ஒரு பாக்கியம் உண்டாகட்டும் சொல்லி வாழ்த்தி செபிக்கிறப்பா. ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.